பெரிய மழை ஒன்று வந்திருக்கு பாருங்க. வெள்ளத்துக்குள்ள போய் வாராக்கள். இங்கே பின்னுக்கு ஒரு ஆள் வருது சைக்கிளில். சரியாப்பா? ஓ.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. யாழ்ப்பாணத்தில் 21ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு காலமை 11 மணிக்கு தொடங்கிய மழை இப்போ மட்டும் அந்த சூறாவளி மாதிரி அது பெஞ்சு கொண்டே இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க நியூஸ் சொல்லியில் சமூக வலைத்தளங்களில் 20ம் 21ம் 22ம் நல்ல ஒரு மழை ஒன்று இருக்குண்டு, சூறாவளி மாதிரி ஏதோ ஒரு சூறாவளி ஒன்று வருமென்று சொல்லியிருந்தாங்க. நான் செய்தி கேட்டிருந்தேன். அப்படி இம்மையாக இப்படியா 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலமை 11 மணிக்கு தொடங்கிய மழை இப்போதும் நல்ல ஒரு பெரிய மழை, பலத்த மழை பெய்து கொண்டிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வீதியால் போய் வேற இயலாது, அப்படி ஒரு சிரமம் பிடிச்ச ஒரு வேலை. பைக்கில் போகிறாக்கெல்லாம் உருட்டி கொண்டுலாம் போயினோம். ஏன்னா இங்கே தண்ணியில் போயிருமாண்டு, இங்கே தண்ணியில் போயிருமாண்டு உருட்டி கொண்டுலாம் போயினோம். அப்படி ஏற பேம்பல இருக்கும் சில வீடியோ இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
அங்கே படிக்கிறேன் சார்.
பெரிய மழை ஒன்று வந்திருக்கு பாருங்க. வெள்ளத்துக்குள்ள போய் வாராக்கள். இங்கே பின்னுக்கு ஒரு ஆள் வருது சைக்கிளில். சரியாப்பா? ஓ. ஐயா.
வணக்க மக்களே, அதாவது இந்த சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வியப்பினை ஊட்டுதா, இன்னும் அதிர்ச்சியை ஊட்டுற தகவலை நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, எனது வீடியோ பார்க்குற மக்களுக்கு நான் என்னோட தெரிவிக்க தானே நன்மை தீமைகளை தெரிவிக்க வேணும். அதன் ஊடாக இப்போது சமூக வலைத்தளங்களில் இன்றையிலிருந்து ஒரு நல்ல நியூஸ்கள் வந்து கொண்டிருக்கும். எப்போ ஃபேஸ்புக்கை திறந்தாங்கன்னா, யூடியூப்பை திறந்தாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் மழை இடி மழை இடி மழை இடியும் என்று தான் வந்து கொண்டே இருக்கும். மற்றது இந்த காலகட்டத்துக்குள்ளே வீதி விபத்து ஏற்படுறது ஒரு முக்கிய விடயம். அதாவது என்னோட யூடியூப் சேனல் பார்க்குற மக்களே, புலம்பெயர் உறவுகளும் பார்க்குறீர்கள், யாழ்ப்பாணத்தை எல்லாரும் பார்க்குறீர்கள். இப்போ நான் சொல்ல போகிற விடயம் புலம்பெயர் உறவுகளுக்கு அங்கே என்னம்மா எனக்கு தெரியலை, நீங்களும் பிடிச்சா எடுத்துக்கொள்ளுங்க, இல்லை அதை விட்டுருங்க. இந்த மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 21ஆம் தேதி இன்றையிலிருந்து வார ஒரு கிழமை, வார வியாழக்கிழமை 27ஆம் தேதி மட்டும் பலத்த மழை ஒன்று பெய்ய கிடக்குதாம். அந்த மழை எப்பயாவது வெள்ளப்பெருக்காக பெருக்கெடுக்கலாம், சூறாவளியாக பெருக்கெடுக்கலாம். உங்களோட வீடுகளுக்கெல்லாம் அந்த வெள்ளம் எல்லாம் வரலாம், வர வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளணும். அதாவது உதாரணமாக வீட்டை விட்டு வெளியில் வேலைகளுக்கு போய் வர்றார்கள், ஆண் என்ன பெண் என்ன யாரும் போய் கொண்டிருக்கிற வேளையில் வீதி விபத்து ஏற்படலாம், மேலே இருக்கிற மரங்கள் முறிஞ்சு விழலாம், கரண்ட் வயர் அறுந்து விழலாம். இப்படி பல விபத்துக்கள் எல்லாம் ஏற்படும் இந்த மழை காலங்களுக்குள்ளே. பைக்கில் போய் கொண்டு வந்தால் பைக்கில் உள்ள பிரேக்கே பிடிபடாது சில நேரங்களில். இது எல்லாத்தையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு பைக் ஓட வேணும். இந்த மழை காலங்களில் எப்படியோ இது நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளணும். நானும் என்ன பாதுகாத்து கொள்ளுவேன். இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.